Perambur சட்டமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் RS Rajesh Vyasarpadi, PP colony, Bhaktavatsalam colony, Sharma Nagar, Ganesapuram உள்ளிட்ட இடங்களில் வியாபாரிகள் மக்களிடம் வாக்கு சேகரித்தார். எம்ஜிஆர் வேடமணிந்த ஒருவர் திறந்த வாகனத்தில் சென்று வாக்கு சேகரித்தார். மற்றொரு வாகனத்தில் நடனக் குழுவினரின் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
ஒத்த விரலில மைய வச்சா அத ரெட்ட இலைக்காக வைக்கணும்.
திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் வேலுச்சாமியை ஆதரித்து நத்தம் பேருந்து நிலையம் அருகே உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் முறையாக செயல்படுத்தப்படும், திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி பணிகள் உடனடியாக துவங்கப்படும் என்று கூறி வாக்கு சேகரித்தார்.
திண்டுக்கல் மருத்துவக் கல்லூரி உடனடியாக பணிகள் துவங்கப்படும். காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் முறையாக செயல்படுத்தப்படவில்லை. அதை சீரமைத்து அனைத்து.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே பிரச்சாரத்தில் ஈடுபட்ட திமுக நாடாளுமன்ற வேட்பாளர் கனிமொழி அப்பகுதியின் தண்ணீர் பிரச்சினை தீர சீவலப்பேரி கூட்டு குடிநீர் திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்றார். கோவில்பட்டி அருகே உள்ள ஆவல்நத்தம், தோணுக்கால், வானரமுட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அவரை பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர்.
நீண்ட நாள் கோரிக்கை தண்ணி இல்லை அப்படிங்கிற பிரச்சனைக்காக சீவலப்பேரி கூட்டு குடிநீர் திட்டம் விரிவுபடுத்தி இந்த பகுதிக்கு பண்ணுவோமா? திமுக தலைவர் கலைஞர் ஆட்சியில் இருந்த பொழுதுதான் கொண்டு வரப்பட்ட அந்த திட்டம் நிச்சயமா அதை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தவுடன் அதை விரிவுபடுத்தி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் கூட்டு குடிநீர் திட்டத்தால் பயன்படுத்தி உங்களுக்கு தண்ணி கொண்டு வந்து தரும்.
திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மன்சூர் அலிகான் நத்தத்தை அடுத்து ஒத்தக்கடை, முளையூர், வேலாயுதம்பட்டி, சேர்விடு உள்ளிட்ட இடங்களில் திறந்த வாகனத்தில் சென்று பிரச்சாரம் செய்தார்.
மாதிரி பஞ்சர் ஆயிடுச்சு. இங்கே பாருமா, நான் விளையாட்டுக்கு நிற்கல இந்த தேர்தலில். இந்த பாவிங்க மரத்தையெல்லாம் வெட்டி நாசம் பண்ணி மலையெல்லாம் குவாரியாக்கி இந்த நத்த விஸ்வநாதன், ஐ பெரியசாமி எக்கச்சக்கமான பேர்.
தெருவோர குழாயில் தலையை நனைத்துக் கொண்டு கோரைப்பாயில் அமர்ந்து பேட்டியளித்த அவர், தனது சொந்த ஊர் ஒட்டன்சத்திரத்தை அடுத்த ஜவ்வாதுபட்டி புதூர் என்ற வகையிலேயே திண்டுக்கல் தொகுதியில் போட்டியிடுவதாக கூறினார்.
என் சொந்த ஊர் ஜவாதுபட்டி புதூர், ஒட்டன்சத்திரம் பக்கத்தில். அதனால் ஒரு முடிவோடு தான் இங்கே வந்திருக்கேன். ஜெயிப்பேன், வெற்றி மிக உறுதியாக தெரியுது.
நாமக்கல்லில் பள்ளிவாசல் அருகே வாக்கு சேகரிக்க சென்ற அதிமுகவினரை அங்கிருந்து வெளியேறுமாறு கூறி இஸ்லாமியர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் சலசலப்பு உண்டானது. நாமக்கல் சேந்தமங்கலம் சாலையில் உள்ள அஞ்சுமே ஜாமியா மஸ்ஜித் பள்ளிவாசலில் வழக்கமான தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது அங்கு வந்த நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் காளியப்பன் தொழுகை முடிந்து வெளியே வந்தவர்களிடம் வாக்கு சேகரித்துக் கொண்டிருந்தார். பள்ளிவாசலிருந்து வெளியே வந்தவர்களில் இளைஞர்கள் சிலர் அதிமுகவினரை வெளியேறுமாறு கூறி சப்தமிட்டனர். பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு ஏன் தங்களிடம் வாக்கு கேட்க வருகிறீர்கள் என்று அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தேனி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளரும் துணை முதலமைச்சர் பன்னீர்செல்வத்தின் மகனுமான ரவீந்திரநாத் குமார் சின்னமனூர் நகரின் பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பொதுமக்களிடையே பேசிய அவர், சின்னமனூரில் ரயில் நிலையம் அமைக்கப்படும் என்றும் திண்டுக்கல்லிலிருந்து லோயர் கேம்ப் வரை ரயில் பாதை திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் உறுதியளித்தார்.
இந்த பகுதியில நமக்கு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வரப்போகுது. எப்படி ட்ரெயின் வரணுமா இல்லையா? ஓடி மதுரை ஓடுது, அது ஓடிடும். நம்ம பகுதிக்கு வரணுமா இல்லையா? அது எப்படி வரும்? திண்டுக்கல்ல இருந்து லோயர் கேம்ப் வரைக்கும் ரயில்வே திட்டம். அந்த திட்டத்தை பாரத பிரதமர் அவர்கள் சொல்லியாச்சு, செஞ்சுதாரேன்னு சொல்லியிருக்காரு. ஆக முதல்ல நம்மளோட திட்டம் திண்டுக்கல்ல இருந்து லோயர் கேம்ப். நம்ம வாட்டுக்கு மெட்ராஸ்ல பெங்களூர் எங்கேயாவது ட்ரெயின் ஏறணும்னா அழகா தூங்கிட்டே வந்து சின்னமனூர்ல இறங்கிடலாம், வீட்டுக்கு வந்துடலாம்.
அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி திமுக கூட்டணி கட்சி வேட்பாளரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவருமான திருமாவளவன் வாக்கு சேகரித்தார். மத்தியில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை பிரதமராக்க திமுக தலைவர் ஸ்டாலின் சூளுரை ஏற்றுள்ளதாக அப்போது அவர் கூறினார்.
அண்ணன் தளபதி அவர்களின் கனவை நனவாக்க, ராகுல் காந்தியை பிரதமராக்க, நரேந்திர மோடியை வீட்டுக்கு அனுப்ப, இந்த நாட்டையும் சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள்.
கன்னியாகுமரி மாவட்டம் அழகிய மண்டபம் பகுதியில் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதி அமமுக வேட்பாளர் லட்சுமணன் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். பரிசு பெட்டி சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள், வாக்குறுதிகளை நான் நிறைவேற்றித் தருகிறேன் என அவர் தெரிவித்தார்.
போட்டியிடுகிற வேட்பாளராகிய எனக்கு பரிசு பெட்டகம் சின்னத்தில் வாக்குகளை தாருங்கள். எனக்கு தகுதி இருக்கிறது. தேர்தலில் உங்களுக்கு அளித்திருக்கிற வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருவேன். மக்கள் பிரச்சனைகளை கையாள தெரியும் என்று நான் வாக்குகளை கேட்கிறேன்.